பணம் வசியம் செய்யும் தர்பை புல். இந்த டைட்டிலை நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஓலைச்சுவடியிலே அழகாக அழகாக சொல்லியிருக்காங்க. பணம் வசியம் செய்யும் தர்பை புல். தர்பை புல் எல்லாத்தையுமே வசியம் செய்யும். வசியம் என்றால் சிவனுக்கு உகந்த மிகப்பெரிய ஒரு விஷயம். அப்படியே திருப்பி போடுங்க. வசியம் என்பது சிவமயம். சிவமயம் எல்லா உலகத்துலேயும் எல்லா மக்களுக்கும் அந்த பொருந்தும். ஏதாவது நல்ல காரியத்துக்கு போகிறோமா, கையில் வேண்டிட்டு போங்க. டெய்லி கூட வேண்டிட்டு போகலாம். இதை அப்படியே கொஞ்சம் நேரம் எங்கேயா ட்ராவல் பண்ணுறீங்களா, உங்கள் காரில் வச்சுட்டு போங்க. எங்கே வேணாலும் கூட போனீங்கன்னா ஒரு யானை பலம் இருப்பதுக்கு சமம். எல்லா தெய்வ ஆசீர்வாதங்களும் இருக்கும், குலதெய்வம் இருக்கும், கடாட்சங்கள் இருக்கும், தேவதைகள் நமக்கு வந்து அவ்வளோ சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த தர்பைக்கு மயங்காதவர்கள் எவரும் இல்லை. அதனால தான் தர்பையில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல யாகத்தில் போது யார் தர்பையை கடைசியாக காமிச்சிட்டு அதை தட்டில் போட்டு அதை நெய்யில் மிக்ஸ் பண்ணி நம்ம நெத்தியில் வைப்பாங்க. அந்த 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 வேறு ப்ளஸ் எல்லா காம்போடு இருக்கும் பார்த்திங்களா, அதை கொண்டு வந்து அந்த தர்பையோடு உள்ள வச்சு அப்படியே மடித்து மஞ்சள் நூலில் காப்பு கட்டிடணும். சும்மா அது கட்டும் பொழுதே என்னுடைய எல்லா வகையான அம்சமும் என்னுடைய எல்லா ஆசைகளும் நிவர்த்தி ஆக வேண்டும் அழகாக சொல்லிக்கிட்டு மனசில் அப்படியே கட்டி நீங்கள் அழகாக பூஜை ரூமில் வச்சாலே போதும். இதுதான் மிகவும் மிகவும் உயர்ந்தது. வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது. பணம் வசியம் செய்யும் தர்பை புல். இந்த டைட்டிலை நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஓலைச்சுவடியிலே அழகாக அழகாக சொல்லியிருக்காங்க. பணம் வசியம் செய்யும் தர்பை புல். தர்பை புல் எல்லாத்தையுமே வசியம் செய்யும். வசியம் என்றால் சிவனுக்கு உகந்த மிகப்பெரிய ஒரு விஷயம். அப்படியே திருப்பி போடுங்க. வசியம் என்பது சிவமயம். சிவமயம் எல்லா உலகத்துலேயும் எல்லா மக்களுக்கும் அந்த பொருந்தும், எல்லா ஜீவராசிகளுக்கும் பொருந்தும். எது? அட்ராக்ஷன். நம்ம அழகாக இருந்தால், இல்லை ஈர்ப்புத்தன்மையோடு இருந்தால், ஒரு விஷயத்தை அழகாக பண்ணி வச்சா யாராக இருந்தாலும் அங்கே வந்து அதை வாங்குவாங்க, அவங்கக்கிட்ட பேசுவாங்க. இந்த அட்ராக்ஷன் அப்படின்னு கொடுக்கறது வந்து பார்த்திங்கன்னா தர்பை. இந்த தர்பைக்கு ஒரு பெரிய ஒரு மகிமை உண்டு. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த செடியாக இருந்தாலும் நீங்கள் பறித்து காய வச்சிங்க அப்படின்னாக்கா அது காஞ்சிரும். காஞ்ச பிறகு அது தண்ணியில் போட்டிங்கன்னா அழுகிரும். ஸோ தண்ணியில் போட்டு எந்த பொருள் அழுகிறதோ அழுகுகிறதோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கட்டத்தில் வச்சுக்கலாம். நீங்கள் எந்த மூலிகைகளாக இருந்தாலும் சரி, அது மனுஷனாக இருக்கட்டும், மரமாக இருக்கட்டும், புல்லாக இருக்கட்டும், பூண்டாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நீங்கள் போட்டு காய வச்சு நல்லா காஞ்சிரும். பல பலன் பட்டால் எரிச்சா எரிஞ்சு சாம்பல் ஆகிடும். ஆனால் நீங்கள் தண்ணியில் போட்டால் அழுகாத ஒரு ஜீவன் என்னென்னு கேட்டிங்கன்னா தர்பை. நீங்கள் நீங்கள் தண்ணியில் போட்டுங்க, தர்பை புல் காஞ்சாலும் சரி, பச்சையாக இருந்தாலும் சரி, எப்போடுங்க நீங்கள் எத்தனை கோடி ஆண்டுகளானாலும் அது பார்த்திங்கன்னா அது போட்டது போட்ட மாதிரியே இருக்கும். ஸோ அதுதான் அதோடைய மகிமை. ஏன்னா அதுக்கு அப்படிப்பட்ட ஒரு சக்தி உண்டு. நீங்கள் நல்லா தண்ணி வச்சு தர்பை புல்லை காஞ்ச புல்லை தூக்கி உள்ளே போடுங்களேன், நீங்கள் போய் எப்போ பார்த்தாலும் அது அப்படியே தான் இருக்கும். அது அழுகாது, உங்களுக்கு அப்படியே இருக்கும். போட்ட மாதிரி போட்ட மணிக்கே இருக்கும். அதுதான் அபூர்வம். அப்போது அந்த புல்லை வச்சு நம்ம என்ன பண்ணலாம்? அப்போது எவ்வளோ பெரிய சக்தியை அந்த ஒரு மகிமையான அந்த புல்லை கொடுத்துருக்காங்க. அதான் தர்பை. அமைதியாக நம்ம போட்டு உட்கார்ந்ததோடு தியானம் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகுது. தர்பை வந்து பூஜைக்கு உயர்ந்ததாக இருக்கிறது, யாகத்திற்கு உயர்ந்ததாக இருக்கிறது, உயர்ந்ததாக இருக்கிறது.
ஆக நம்மளையும் அது உயர்த்தி கொடுக்கும். அப்போ பணம் அப்படிங்கிறது நீங்கள் இப்போ என்ன தேவை, ஒருத்தனுக்கு என்ன தேவையோ அதை வந்து நிவர்த்தி பண்ணி கொடுக்கும், அதை வர வச்சு கொடுக்கும் தர்பை. இப்போ எல்லாத்துக்கும் தேவையானது என்ன அவசியம்? பணம். இந்த பணம் இருந்தால் எது வேணாலும் செய்யலாம், பணம் இருந்தால் சாதித்து கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் நம்மளாம் இருக்கும். ஸோ கல்வி, அதேமாதிரி மருத்துவ செலவு. இன்றைக்கி ஒருத்தன் வீடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. ஸோ எல்லாத்துக்கும் தேவை இந்த பணம், பணம், பணம். அப்போ அதுதானே வளரணும், வாழ்க்கை வளரணும், ஆரோக்கியம் வளரணும், அதையும் கேட்டுக்கலாம். அத்தியாவசியம் என்பது பணம்ங்கிறதுனால நம்ம பண வசியம் செய்யும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நான் சொல்கிறேன். நாட்டு மருந்து கடையில் ஒரு கட்டு அப்படியே வச்சுருப்பாங்க, கட்டை வச்சுருப்பாங்க, ஒரு கட்டு தர்பை புல் காஞ்சி கட் பண்ணி வச்சுருப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து வெள்ளிக்கிழமை தான் எல்லாத்துக்குமே சூ சூப்பரான உகந்தரமான நெல். அது இப்போ என்ன பண்ணுறீங்க, அந்த அது அப்படி விரி கட்டாக இருக்கும், அப்படி விரிச்சிங்கனாக்கா பார்த்தீங்கன்னா அப்படி பாய் மாதிரி விரிஞ்சிருக்கும் இல்லையா? நீங்கள் குப்பை மேனி வேறு, அதாவது நீங்கள் வெள்ளிக்கிழமை போயிட்டு ஒரு குப்பை மேனி அந்த தண்ணி ஊற்றி மஞ்சள் தண்ணிலாம் ஊற்றி நசி நசி மூலிகை பாவநசி அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஜஸ்ட் ஒரு ஒம்பது தடவை சொல்லிவிட்டு அந்த செடியை பிடுங்கிட்டு அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து அந்த இலையெல்லாம் எடுத்துருங்க. அந்த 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 வேர் ப்ளஸ் எல்லா காம்போடு இருக்கும் பார்த்தீங்களா, அதை கொண்டு வந்து அந்த தர்பையோடு உள்ள வச்சு அப்படியே மடித்து மஞ்சள் நூலில் காப்பு கட்டிடணும். சும்மா அது கட்டும் பொழுதே என்னுடைய எல்லா வகையான அம்சமும் என்னுடைய எல்லா ஆசைகளும் நிவர்த்தி ஆக வேண்டும் அழகாக சொல்லிக்கிட்டு மனசில் அப்படி கட்டி நீங்கள் அழகாக பூஜை ரூமில் வச்சாலே போதும். இதுதான் மிகவும் மிகவும் உயர்ந்தது. அப்போது குப்பை மேனி வேருங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது, அது லோகவசியம். யோகத்தினால் கிடைக்காத ஒரு விஷயத்தை லோகவசியம் தந்துவிடும். லோச லோகவசியத்துக்கு மூலிகை பயன்தான். அப்போ சித்தர்கள் ஏன் மூலிகை அவ்வளோ கையாண்டுருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வேருக்கு அவ்வளோ சக்தி, தர்பைக்கு அதீத சக்தி. அது ரெண்டையும் மிங்கிள் பண்ணுறோம். அதுக்கு நடுவில் வேணால் கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் கொஞ்சம் போட்டு அதை அப்படியே சுருட்டி அதே பார்த்திங்கனாக்கா நம்ம சுற்றி கட்டி வச்சிடணும். அப்போ கட்டினீங்கன்னா அழகாக பார்த்தீங்கன்னா ஒரு அழகாக சூப்பராக இருக்கும். அதை கொண்டு போய் உங்களோட தெய்வ அறையில், பூஜை அறையில் வைத்து நீங்கள் டெய்லி காலை எழுந்திரிச்சு குளிச்சுட்டு அந்த தர்பை புல்லை கையில் வச்சுக்கிட்டு எனக்கு பணம் நிறையாக வேண்டும், என்னுடைய குறையெல்லாம் தீர வேண்டும், என் கடன் தீர வேண்டும், என்னோடய பிஸ்னஸ் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும், என்னுடைய ப பணப்பெட்டி எப்பொழுதும் வற்றாமல் குன்றாமல் இருக்கணும், என்னுடைய ரொட்டேஷன் கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இமேனே இமேஜினேஷன் பண்ணுங்கள். உங்களுடைய ஆழ் மனதில் அது பதியும், ஆழ் மனதிற்கு சக்தியை தரும். ஆழ் மனது உங்களை கனெக்ட் பண்ணுறது டைரெக்டாக உங்கள் பிரெயினில் போய் அழகாக உட்கார வைக்கும், அது கேலக்ஸிக்கு கொண்டு போகும். ஒரு கோயிலில் போய் எதை நம்ம வேண்டினால் கிடைக்குமோ அதை இந்த தர்பை புல் செய்துவிடும். எவ்வளோ அற்புதம் பாருங்கள். ரெண்டு மூலிகை, ஒன்று தர்பை, ஒன்று குப்பை மேனி வேர் ப்ளஸ் பச்சை கற்பூரம் போட்டு நல்லா அழகாக டேக் பண்ணி வச்சிடுறீங்க, அவ்வளோதான். இது ஒரு வருஷம் வரைக்கும் தாங்கும். ஒரு வருஷம் கழிச்சு நீங்கள் இதை கால்படாத இடத்துல எங்கேயாவது தூக்கி போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணீங்க, புதுசாக இதேமாதிரி செஞ்சு வச்சுக்கிறீங்க. இல்லைன்னா ஆறு மாதத்துக்கு ஒரு தடவையும் செய்யலாம். ஓகேங்களா? இப்படி செய்யும் பொழுது பணத்தட்டுப்பாடு நமக்கு படிப்படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். எவ்வளோ அம்ச கலசத்தை கொடுக்கக்கூடிய, யோகத்தை தரக்கூடிய, ஐஸ்வர்யத்தை தரக்கூடிய, கடாட்சத்தை தரக்கூடிய அற்புதமான ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா இந்த தர்பைப்புல். இதுதான். இந்த தர்பை புல்லை யாரெல்லாம் கட்டென்று பட்டென்று கயிற்றில் வைத்துக் கொள்கிறார்களோ, கை பக்கம் வைத்துக் கொள்கிறார்களோ, கையாக ஒரு குழந்தை மாதிரி ஒரு சாஃப்டாக அழகாக ஏந்தி ஒரு பவ்யமாக ஒரு சரணாகதியோடு நம்ம அதை வேண்டி பார்க்கும் பொழுது அதில் உள்ள எனர்ஜியை நம்ம ஃபீல் பண்ணலாம். அது ஏன்னா அது அவ்வளோ பெரிய சக்தி. ஏதாவது நல்ல காரியத்துக்கு போகிறோமா, கையில் வேண்டிட்டு போங்க. டெய்லி கூட வேண்டிட்டு போகலாம். இதை அப்படியே கொஞ்சம் நேரம் எங்கேயா ட்ராவல் பண்ணுறீங்களா, உங்கள் காரில் வச்சுட்டு போங்க. எங்கே வேணாலும் கூட போனீங்கன்னா ஒரு யானை பலம் இருப்பதுக்கு சமம். எல்லா தெய்வ ஆசீர்வாதங்களும் இருக்கும், குலதெய்வம் இருக்கும், கடாட்சங்கள் இருக்கும், தேவதைகள் நமக்கு வந்து அவ்வளோ சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த தர்பைக்கு மயங்காதவர்கள் எவரும் இல்லை. அதனால தான் தர்பையில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல யாகத்தில் போது யார் தர்பையை கடைசியாக காமிச்சிட்டு அதை தட்டில் போட்டு அதை நெய்யில் மிக்ஸ் பண்ணி நம்ம நெத்தியில் வைப்பாங்க. அவ்வளோ பெரிய கிளியரன்ஸ். பீடை பிடித்த உடம்பாக இருந்தாலும், பீடை பிடித்த உயிராக இருந்தாலும் அத்தனையையும் சக்தி வாய்ந்த உடம்பாகவும் தேகமாகவும் மாற்றக்கூடிய சக்தி தர்பைக்கு உண்டு. அதனால தான் இந்த தர்பை புல்லின் அவசியத்தை முன்னோர்கள் சொன்னாங்க. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.